மாங்காய் சீசனில் மாங்காய் கிடைக்கும்போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா வருஷத்தில் எப்போது பார்த்தாலும் மாங்காய் கிடைக்கிறதில்ல. அதுக்குன்னு ஒரு சீசனில் தான் கிடைக்கும். நல்ல தேர்ன மாங்காயாக எடுத்துங்க. அதுதான் வந்து இனிப்பு புளிப்பு எல்லாம் நல்லா கலந்து இருக்கும். இது மாதிரி மாங்காய் எடுத்துகிட்டு காம்பை நல்லா கட் பண்ணி கழுவிட்டு அதை நல்லா அரிஞ்சு நமக்கு வேணுங்கிற மாதிரி பீஸ் போட்டு நல்லா வெயிலில் ஒரு நாள் உலர்த்திடணும். லைட்டாக சுருங்கிடும். அது கூடுமான வரைக்கும் அந்த மாங்காயில் வந்து கட் பண்ணோன்னே அந்த ஓடு இருக்குது இல்லையா, கொட்டைக்கு மேலே இருக்குமே, அதை வந்து உரித்து எடுத்துகிட்டு காய வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். அடுத்த நாள் வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா வெந்நீர் கொதிக்க வச்சு அதில் மாங்காயை போட்டு உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் உப்பு தேவையான அளவும் ரொம்ப கரிச்சிடாமல் அளவாக பார்த்து போட்டு குலுக்கி விட்டு மூடி போட்டு வேக வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததும் மறுபடியும் குலுக்கி விட்டு எடுத்தால் நல்லா வெந்திருக்கும் மாங்காய். இப்போது அந்த மாங்காய்ங்களை தண்ணி இருந்துச்சுன்னா அதை நல்லா வடிகட்டிட்டு மாங்காயெல்லாம் காய வைக்கணும். தோல் அடிப்பக்கமும் சதை மேல் பக்கமும் இருக்கிற மாதிரி நம்ம நல்லா காய வைக்கணும். ஒரு நாள் காய வச்சு ச எடுத்துகிட்டு வந்துடுங்க. மறுநாள் திரு மறுபடி போய் நல்ல வெயிலில் ஒரு நாலு நாள் இது மாதிரி தொடர்ந்து காய வச்சா நமக்கு வந்து மாவத்தல் ரெடியாக கிடச்சிரும். இந்த மாவத்தல் வந்து நல்லா காஞ்சிருக்கும். அதனால் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கூட கெடாமல் இருக்கும். இதை நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம சாம்பார், காரக்குழம்பு, வத்த குழம்பு எதில் வேணாலும் போட்டு யூஸ் பண்ணலாம். இல்லை சாதாரணமாக தொட்டுக்கையாக கூட நம்ம வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். மாங்காய் எல்லா சீசன்லேயும் கிடைக்காதப்போ இது மாதிரி செஞ்சு நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் எல்லா சீசன்லேயும் யூஸ் பண்ணலாம். Thank you.